வந்து இப்போ ஒரு சூப்பரான வந்து காய்கறி இல்லையேன்னு சொல்லிட்டு நம்ம எதுவுமே நினைக்க வேணாம் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? வீட்டில் அரிசி இருக்கா, பருப்பு இருக்குங்களா, ரெண்டுத்தையும் சேர்த்து ஒரு உதுத்து போட்டு குழந்தைங்களுக்கும் வீட்டுக்காருக்கும் ஒரு அருமையான ஒரு இது லஞ்சுக்கு மெனு நம்ம இப்போ தயார் பண்ணிடலாம், ஓகேங்களா? அதுக்கு ஒரு அருமையான சைடிஷ். இதுக்கு சைடிஷே தேவையில்லை ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பருப்பு சாதம், இதுக்கு பேர் பருப்பு சாதம், இதுக்கு சைடிஷே தேவையில்லை ஃப்ரெண்ட்ஸு. அதாவது நான் என்ன பண்ணியிருக்கிறேன், அவசரத்துக்கு உடனே வந்து ஒரு முட்டையை மட்டும் ஆட் பண்ணி அதில் வச்சுட்டேன், ஓகேங்களா? செம்ம சூப்பரான லஞ்ச் மெனு, பிள்ளைங்களும் வீட்டுக்காரும் நல்லா சாப்பிடுவாங்க, ஓகேங்களா? இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே இப்போ போகலாம். வாங்க போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். சொல்லாடுங்க. Hi friends, welcome to trending samayal. இன்றைக்கி காலையில் என்ன செய்ய போகிறோம் தெரியுங்களா? ஐயோ, வீட்டில் காய்கறி இல்லையே, நம்ம என்ன செய்யறது, போய் கடையில் போய் வாங்கிட்டு வரணுமே, குழந்தை ஸ்கூலுக்கு போகணுமே, வீட்டுக்கார் வந்து வேலைக்கு போகணுமேன்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒன்றுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? வீட்டில் வெங்காயம் இருக்கா, தக்காளி இருக்கா, ஒரு பருப்பு சாதத்தை செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்க, உங்கள் முன்னாடி அரிசியும் பருப்பும். நான் இந்த பருப்பு தான் வாங்குவேன் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? எங்களுக்கு இதுதான் பிடிக்கும், மைசூர் பருப்புன்னு சொல்லுவாங்க. நீங்கள் தோரம் பருப்பு கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இதில் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்க, இதை வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் அரிசியும் பருப்பும் சேர்ந்து ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுக்கோங்க. இதுதான் இதுக்கு மெயினான இன்க்ரீடியன்ஸு. இதுக்கு தேவையான பொருளை நான் சொல்லிடுறேன், நம்ம பார்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து ஒரு 2 வெங்காயம், இதுக்கு தேவையான பொருள், இதுக்கு 2 வெங்காயம் வேணும். இது ஒரு 4 தக்காளி போட்டிருக்கேன், ஒரு 3 பச்சை மிளகா, இதில் வந்து ஒரு 5-6 பல்லு பூண்டை வந்து நான் அரிஞ்சு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை நம்ம தாளித்து விட்டுடலாம். குக்கரில் தான் செய்ய போகிறோம். ஒரு விசில் வந்தோடனே எடுத்துடலாம். நம்ம குழந்தைக்கு உடனே லஞ்ச் மெனு உடனே சீக்கிரம் கட்டி வீட்டுக்காரையும் அமுச்சு விட்டுடலாம், ஓகேங்களா? அதனால தான் நான் இப்போ இந்த காலையில் இந்த மெனுவை நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ இதை எல்லாமே வெங்காயம் தக்காளி எல்லாம் தாளிச்சிடலாம். நான் ஒரு வானலில் தாளிக்கிறேன். நீங்கள் குக்கரில் தாளிக்கிறதா இருந்தாலும் குக்கரில் தாளிச்சிங்க. நான் குக்கரில் எதுக்கு தாளிக்காத என்ன காரணம்னா, இதெல்லாம் நம்ம தாளிச்சிட்டு வச்சோன்னா நம்ம வந்து சாப்பாடு நம்ம எல்லாம் செஞ்சு முடிச்சிட்டோன்னே அடி பிடிக்கும். அதனால இது ஒரு தனி வானலில் வந்து தாளித்து அதில் கொட்டிட்டோன்னா அடி பிடிக்காது. உங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் சொல்கிறேன் நான். இதை ஒரு வெறும் வானலியில் எண்ணெய் கொஞ்சம் ஆயில் விட்டுக்குங்க. ஆயில் விட்டோடனே கொஞ்சோண்டு கடுகு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது சீக்கிரமாகவும் முடிஞ்சிடும் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? பசங்களை சீக்கிரமாக நம்ம அமுச்சிடலாம் ஸ்கூலுக்கு. கடுகு பொரிஞ்ச உடனே கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இதில் கொஞ்சம் வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம்.
கொஞ்சம் பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சோண்டு வந்து பூண்டு வந்து நான் வந்து ரெண்டு ரெண்டாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா பெரிய பல்லு பூண்டு வாங்கியிருக்கிறேன், நல்லா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அதனால் நான் ரெண்டு ரெண்டாக அரிஞ்சு வச்சுருக்கேன். இதையும் அதில் போட்டுடலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் நம்ம தக்காளி ஆட் பண்ணிடலாம். தக்காளியும் கொஞ்சம் வதக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம குக்கர்லேயே போட்டு செய்யலாம். ஏன் குக்கர்லேயே போட்டு வதக்கி விட்டுறக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். குக்கரில் போட்டால் அதான் சொன்னேன் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த கடைசியில் வந்து நம்ம தீஞ்சு போயிடும், சாப்பாடு தீஞ்சிடும். அதனால் வந்து அது ஃப்ரெஷ்ஷாகவே இருந்தால் அப்படியே இதை இது கொட்டிட்டு அப்படியே நம்ம இது தண்ணியை ஊற்றி விட்டுடலாம். அது வெந்த உடனே அரிசியை போட்டுடலாம். ஓகேங்களா? அதனால தான் நான் தனியாக போட்டு செய்கிறேன். நீங்கள் இதை எப்படியே ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு எப்படி வருதுன்னு பாருங்கள். கொஞ்சம் தக்காளி வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். வந்து அரிசியோட ரேஷியோ சொல்லிடுறேன் நான். ஒரு மாகாணி நம்ம வீட்டில் இருக்கோம் இல்லைங்களா, இந்த மாதிரி மாகாணி இருக்கும் இல்லைங்களா, இந்த மாகாணி ஒரு மாகாணிக்கு கால் மாகாணி பருப்பு போட்டுக்குங்க. ஓகேங்களா? நான் 3 மாகாணி நான் எடுத்திருக்கேன். 3 மாகாணியில் ஒரு மாகாணி பருப்பு நான் போட்டிருக்கேன். அதுதான் உங்களுக்கு கரெக்டான ரேஷியோ, உங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டீங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து இப்போ வந்து ஒரு மாகாணி அரிசிக்கு 2 மாகாணி தண்ணி ஊற்றலாம். எப்பயுமே நான் ஆஸ் யூஷுவல் தான், நம்ம தண்ணி ஊற்றுறோம் இல்லையா, குக்கருக்கு ஊற்றுறோம் இல்லைங்களா, அதே மாதிரி இப்போ நம்ம 3 மாகாணி நம்ம அரிசி எடுத்திருக்கோம். 6 மாகாணி தண்ணி போதும். அதுலேயே இந்த பருப்பெல்லாம் எல்லாமே வந்து மேஷாக வெந்துடும். ஓகேங்களா? இப்போ நம்ம கரெக்டாக வந்து இப்போ நம்ம ஊற்றி இது குக்கர் போட்டுடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ ஒரு குக்கர் வச்சுருக்கோம். இதில் வந்து நம்ம வந்து வதக்கந்து இதில் கொட்டிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம தண்ணி ஊற்றிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இதால் வந்து 1க்கு 2 ரேஷியோவில் வந்து நம்ம தண்ணியை ஊற்றிட்டோம். ஓகேங்களா? தண்ணியை இப்போ ஊற்றிட்டோம். தண்ணியில் வந்து நம்ம என்ன பண்ணோம், தண்ணி கொஞ்சம் கொதிச்ச உடனே நம்ம அரிசியை போடலாம். ஓகேங்களா? இதில் வந்து கொஞ்சம் பெருங்காயத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள் மட்டும் போட்டுக்கோங்க. வேறு மிளகாத்தூள்லாம் வேண்டாம். இப்போ வந்து நம்ம அரிசியை போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அரிசியை போட்டு கொதி வர நேரத்தில் நம்ம வந்து குக்கரை வந்து நம்ம விசில் போட்டுடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி இது பாருங்க, இது அரிசி போட்டு நல்லா கொதிக்குது. இந்த நேரத்தில் நம்ம வந்து உப்பு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிட்டு ஒரு கிண்டு கிண்டி விட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம வந்து கருவேப்பிலை இது கொத்தமல்லி இருக்கு இல்லைங்களா, அந்த கொத்தமல்லி எப்படியே தூவி விட்டுட்டு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இது விசில் போட்டுடலாம்.
இப்போ விசில் போடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு விசில் வந்தோடனே நம்ம இறக்கிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நம்ம குக்கர்லேருந்து சாப்பாடு எடுத்துட்டோம். எவ்வளோ பாருங்கள், போல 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 இந்த பாருங்கள், எவ்வளோ பாருங்கள், அல்டிமேட்டாக இருக்குது பாருங்கள். இந்த பாருங்கள் சாப்பாடு எவ்வளோ, இது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ நல்லா இது பாருங்கள், சாப்பிட்றதுக்கே நல்லா பொல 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 பொலன்னு இருக்குது பாருங்கள். லஞ்சு ஒரு மெனு பருப்பு சாதம் ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுத்து அனுப்பலாம். ஓகே உங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? இது எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் தட்டில் போட்டு காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம முடிஞ்சிடுச்சு. நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய கமெண்ட்ஸை நீங்கள் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? Okay friends, bye.